ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Thilagam 2026. நம்ம இப்போது நாம் இதை தெரிந்து கொள்வோம் சீரியஸ் Class-3 நடத்தி கொண்டு போயிட்டுருக்கோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ரிலேட்டடாக இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு கண்டிப்பாக கொஷின்ஸ் இதுலேருந்து வர மாதிரி கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இதை தெரிந்து கொள்வோம் சீரீஸில் கொடுத்துட்டு வர்றோம். இப்போ வந்து படிச்சுட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவை நல்லா 2-3 டைம் கேட்டுட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. Thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ போடும்போது நல்லா மோட்டிவேஷன் வரும். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுக்கணுன்றது தான் எங்களோட மோட்டிவ். அதனால் நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இந்த மாதம் February 2026 current affairs நடைபெற உள்ள உச்சி மாநாடு மற்றும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்ப்போமா? நகர கட்டமைப்பு. இதில் சர்வதேச ஜவுளி மாநாடு 2026. சர்வதேச ஜவுளி மாநாடுன்னா என்ன? இன்டர்நேஷ்னல் டெக்ஸ்டைல் கான்ஃபரன்ஸ். ஜவுளி அப்படின்னா டெக்ஸ்டைல். இந்த இடம் எங்கே இருக்குது? இந்த மாநாடு தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் நடைபெற உள்ளது. இதோட முக்கியத்துவம் என்ன? கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவதால் ஜவுளித்துறை தொடர்பான உலகளாவிய முதலீடுகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை ஈர்க்க இந்த மாநாடு ஒரு முக்கிய தளமாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. புதிய அறிவுசார் நகரம் நாலேஜ் சிட்டி, இது எங்கே இருக்குது? திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைய உள்ளது. பரப்பளவு சுமார் 872 ஏக்கர் நிலப்பரப்பில் மிக பிரம்மாண்டமாக இது உருவாக்கப்பட உள்ளது. நோக்கம் என்ன? கல்வி, ஆராய்ச்சி மற்றும் நவீன தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான ஒரு மையமாக இந்த நகரம் திகழும். இது மாணவர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் பெரிய வாய்ப்புகளை உருவாக்கும். தொழில்நுட்ப உச்சி மாநாடு 2026 டெக்னாலஜி சம்மிட் 2026 February 16ஆம் தேதி தொடங்கி 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இடம் இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் இது நடத்தப்பட உள்ளது. இதோட கருப்பொருள், மைய கருத்து என்னன்னா மக்கள், பூமி, முன்னேற்றம், அதாவது பீப்புள், பிளானட், ப்ராக்ரஸ் என்பதாகும். இதோட விளக்கம் என்னன்னா, தொழில்நுட்ப வளர்ச்சியானது மக்களுக்கு பயனுள்ளதாகவும் பூமிக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பில்லாத வகையிலும் அதே சமயம் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வழிவகுப்பதாகவும் இருக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கமாகும். சுருக்கமாக சொன்னால் 2026 ஆண்டு தொடக்கத்தில் ஜவுளி, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் இந்த 3 துறையிலும் இந்தியா மிகப்பெரிய முன்னேற்ற அடைய இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்து ரெண்டாவது பேஜ் பார்ப்போம். தேர்தல் ஆணையம் முக்கிய அதிகாரிகள் மற்றும் சின்னங்கள். தேர்தல் ஆணையம் அதிகாரிகள். தமிழகத்தில் தற்போதைய தலைமை தேர்தல் அதிகாரியாக சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர், அதாவது CEO யாரு? அர்ச்சனா பட்நாயக் பணியாற்றி வருகிறார். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையராக ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் ப. ஜோதி நிர்மலாசாமி உள்ளார். விளக்கம் என்னன்னா, CEO என்பவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் கீழ் நாடாளுமன்றத்தின் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களை கவனிப்பார். மாநில தேர்தல் ஆணையர் யாரு? ப. ஜோதி நிர்மலாசாமி இப்போ இருக்காங்கல்ல, அவர் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவார். பஞ்சாயத்து, நகராட்சி அந்த மாதிரி ஒரு ஒரு உள்ளாட்சி தேர்தல்கள் அந்த இதுவாக அவங்க நடத்துவாங்களாம். தேசிய வாக்காளர் தினம், நேஷ்னல் ஓட்டர்ஸ் டே. நம்ம எப்போ ஓட்டு போடுவோம்? 18 வயசானது ஓட்டு போடுவோம்ல. அப்போது 2026 ஜனவரி 25 தான் இந்திய தேர்தல் ஆணையத்தின் 16வது தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டது. வரலாறு. இந்திய தேர்தல் ஆணையம் 1950 ஜனவரி 21 அன்று நிறுவப்பட்டதை நினைவு கூறும் வகையில் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. புதிய கட்சி சின்னம். சின்னம்னாலே இப்போ ஞாபகம் வருது என்னது? விசில் தானே. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் TVK கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கியுள்ளது. அடுத்து சி விஜில் செயலி ஆப். அந்த இது என்னன்னா, தேர்தல் நேரத்தில் நடக்கும் விதிமீறல்கள், ஏதாவது முறைகேடு, பணம் கொடுத்தல், இது மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலோ யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா இதை குறித்து பொதுமக்கள் உடனுக்குடன் புகார் அளிக்க தேர்தல் ஆணையம் சி விஜில் என்ற மொபைல் செயலிகளை பயன்படுத்துகிறது.
சிறந்த மாவட்ட விருது. தேர்தல் பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காக தேசிய அளவிலான சிறந்த மாவட்ட தேர்தல் விருது தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து மூணாவது பேஜ் பார்ப்போமா? தேசிய செய்திகள் மற்றும் குடியரசு தின விழா. அரசியல். பாஜகவின் புதிய தேசிய தலைவர். பாஜகனா என்ன? பிஜேபி. நவீன் நிதின், நிதின் நவீன், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதின் நவீன் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிற அவர் தான் பாரதிய ஜனதா கட்சியின் 12வது தேசிய தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். 77வது குடியரசு தின விழா 2026 ஆண்டில் கொண்டாடப்படுவது இந்தியாவின் 77வது குடியரசு தின விழாவாகும். இந்த ஆண்டின் விழாவிற்கான சிறப்பு கருப்பொருளாக, அதாவது மைய கருத்து என்னன்னா, வந்தே மாதரம் 150 என்பது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மொழிப்போர் தியாகிகள் தினமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. ஜனவரி 25ஆம் தேதி இது கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. தமிழ் மொழிக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்களை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. அசோக் சக்ரா விருது யார் கொடுத்துருக்காங்க? உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா. தெரியும்ல எல்லாருக்கும்? சேட்டலைட்டில் இந்திய விண்வெளி வீரரான சேட்டலைட் அதுக்குள்ளே போன சுபான்சு சுக்லா அவர் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார். அது அவருக்கு ஒரு விருது, அமைதி காலத்தில் வழங்கப்படும் உயரிய வீர விருதான அசோக் சக்ரா விருதை பெறுகிறார். அடுத்து நாலாவது பாயிண்ட் பார்ப்போமா? இந்திய பட்ஜெட் வரலாறு மற்றும் மொழி. பட்ஜெட் மற்றும் மொழிகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தற்போது 22 மொழிகள் பட்ஜெட் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் தகவல்கள் மொழிபெயர்க்கப்படுகின்றன. பட்ஜெட்னா என்ன எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நீண்ட பட்ஜெட் உரை நடத்தியவர் இப்போ யாரு? இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலே மிக நீண்ட நேரம் பட்ஜெட் உரையை ஆற்றிய பெருமை தற்போதைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே சாரும். சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட்.
இப்போது ஒரு விஷயம் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் செலவு இவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும் தேவைப்படுதுன்னு ஒரு எழுதி வச்சுக்கிறோம்ல. பட்ஜெட் போட்டால் தானே அந்த மாதம் செலவு வரவு செலவை நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்க்குறாங்க, இந்தியாவுக்கு பார்க்குறாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட், சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவின் முதல் பட்ஜெட்டான எப்போ 1947 நவம்பர் 26 அன்று RK Shanmugam Chettiar அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காரு. முதல் பட்ஜெட் தாக்கல் செய்யும் தேதி மாற்றப்பட்டுள்ளது. அதிக முறை பட்ஜெட். முன்னாள் அமைச்சர் மொராரி தேசாபாய் அதிகபட்சமாக 10 முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பார்ப்போமா? சர்வதேச அமைப்புகள் மற்றும் முக்கிய பொறுப்புகள். அதாவது சர்வதேச அமைப்புகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப்பியன் யூனியன் சொல்லுவாங்க. சர்வதேச உறவுகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம். மொத்தம் 27 நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. முக்கிய தலைவர்கள் மற்றும் பொறுப்புகள். Ursula von der Leyen. Ursula von der Leyen இவர் ஐரோப்பிய ஆணையத்தின், அதாவது யூரோப்பியன் கமிஷன் இருக்காங்களா, தலைவராக உள்ளார். ஐரோப்பிய ஆணையம்னா என்ன? யூரோப்பியன் கமிஷன், அதுக்கு தலைவராக இருக்காங்க. யாரு? Ursula von der Leyen. அடுத்து அந்தோனியோ கோஸ்டா. அந்தோனியோ காஸ்டா என்று இவர் ஐரோப்பிய கவுன்சிலின், அதாவது யூரோப்பியன் கவுன்சிலோட தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திரா காந்தி விருது வந்து 2025, அதாவது 2025 ஆண்டிற்கான புகழ்பெற்ற இந்திரா காந்தி விருதுக்கு கிரேசா மேக்ஸ்வெல் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் மொசாம்பிக் நாட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிறந்த சமூக ஆர்வலர் ஆவார். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது தலைப்பு, திட்டங்கள், சட்டங்கள் மற்றும் விருதுகள்.
அடல் பென்ஷன் யோஜனா இப்படின்ற ஒரு அடல் ஓய்வூதிய திட்டம் இருக்குது. இது யாருக்கெல்லாம் தெரியும்? கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது ஜிபேலேயோ ஃபோன்பேலேயோ நீங்கள் தெரியாமல் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1000 ரூபா 1000 ரூபா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ காணாமல் போகுதுன்னு பார்த்தா நீங்கள் தெரியாமல் பென்ஷன் யோஜனா ஏதாவது போய் சர்ச் பண்ணியிருந்தாலோ இதை ஆன் பண்ணி விட்டுருந்தாலோ உங்களுக்கு மாதம் மாதம் டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இது பேங்க்கில் போய் தான் முறைப்படி பண்ணணும். இது அமைப்பு சாரா தொழில்களுக்கான, உதாரணமாக விவசாய கூலிகள், சிறு வியாபாரிகள், மத்திய அரசால் தொடங்கப்பட்ட ஓய்வூதிய திட்டமாகும். இத்திட்டம் 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு விதி 176, ஆர்டிகிள் 176 என்ன சொல்லுது? ஒவ்வொரு ஆண்டும் சட்டசபையின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கும் போதும் அல்லது பொது தேர்தலுக்கு பிறகு நடக்கும் முதல் கூட்டத்தொடரிலும் ஆளுநர் சிறப்பு உரை நிகழ்த்துவதை பற்றி இந்த விதி குறிப்பிடுகிறது. அடுத்து தெலுங்கானா மாநிலத்தின் புதிய வசதி என்னன்னா, குற்றச்சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இனி காவல் நிலையம் செல்ல தேவையில்லை. அவர்கள் தங்கள் வீட்டிலிருந்தே புகார் அளிக்கும் ஹோம் பேஸ்டு கம்ப்ளைண்ட் புதிய வசதியை தெலுங்கானா அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. சிறந்த மாவட்ட தேர்தல் விருது. தேர்தல் நடைமுறைகளை மிக சிறப்பாகவும் வெளிப்படையாகவும் கையாண்டதற்காக தேசிய அளவில் தஞ்சாவூர் மாவட்டம் சிறந்த மாவட்ட தேர்தல் விருதை பெற்றுள்ளது. Thank you friends. இதோட வீடியோ முடிஞ்சது. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.